நெல்லுனா உணவு, வேலினா பாதுகாப்பு. இது இல்லாமல் நாலாவதாகவும் ஒன்று இருக்கு. அது யார் கொடுத்தாலும் சரி, யார் வாங்கினாலும் சரி இனிக்கும், அல்வா. நெல்லை நெல்லையப்பர்னு சாமியா கோயில் கட்டி கும்பிடுற ஊர் இதுதான். அப்படி விவசாயத்துக்கு பேர் போன இந்த ஊர்ல கத்தி படத்தினுடைய 50வது நாள் விழா கொண்டாடுறதுல ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. வெற்றிக்கும் தோல்விக்கும் சின்ன வித்தியாசம் தாங்க. கடமை செஞ்சா வெற்றி, கடமைக்குன்னு செஞ்சா தோல்வி. டைரக்டர் முருகதாஸ் அவர்கள் அவருடைய கடமையை கரெக்டாக செஞ்சாங்க, ஜெயிச்சாங்க. நான் ஒரு நடிகனா என்னுடைய கடமையை கரெக்டாக செஞ்சேன்னு நினைக்கிறேன், ஜெயிச்சிருக்கேன்.
வெற்றி ஒண்ணுதான் படத்துல வேலை செஞ்ச அத்தனை பேருக்கும் கிடைச்சிருக்கு. இது ஒரு கால்பந்து விளையாட்டை போல மாதிரின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு கோல் போடுறதுக்கு 10 பேரோட பங்களிப்பு இல்லாமல் அந்த கோல் போட முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அந்த கோல் போட்டதுக்கு நான் தான் சொந்தம்னு கொண்டாடிக்கவும் முடியாது. ஆனால் என்னன்னா, அந்த கோல் போடுறதுக்கு 10 பேரோட பங்களிப்பு இருக்கிற அதே நேரத்தில் 11 பேர் அதை தடுப்பாங்க. நம்ம எந்த அளவுக்கு முயற்சி பண்றோமோ அதை விட பல மடங்கு எதிர்ப்பும் இருக்கும். அதுதான் வாழ்க்கை. என்ன பண்றது, அதையெல்லாம் தாண்டி தான் வரணும். தட்டி பறிப்பவன் வாழ்ந்ததில்லை, விட்டு கொடுப்பவன் வீழ்ந்ததில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நான் உங்களை அதெல்லாம் ஃபாலோ பண்ண சொல்லலை. தட்டியும் பறிக்காதீங்க, விட்டும் கொடுக்காதீங்க. நம்ம கையில என்ன ஆயுதத்தை எடுக்கணும்னு நம்ம எதிரி தான் தீர்மானிக்கிறான்னு சொல்லுவாங்க. நம்மளை வெட்ட வர்ற எதிரிக்கிட்ட நம்ம வெள்ளை கொடி காட்டிட்டு நிற்க முடியாது இல்லையா? அதான் அவனோட போக்கிலே விட்டுறணும். சாஃப்டா பேசுனா சாஃப்டா பேசணும், வேற மாதிரி பேசினா நம்மளும் வேற மாதிரி பேசணும். உலகத்துல நல்லவன் கடைசியில தான் ஜெயிக்கிறான், கெட்டவன் அதுக்குள்ள நல்லா வாழ்ந்துட்டு போயிடுறான்னு ஒரு வருத்தம் இருக்கு. நல்லவன் எப்படியெல்லாம் வாழணும்னு ஒரு அனுபவத்தை கொடுத்துட்டு போறான், கெட்டவன் எப்படியெல்லாம் வாழக்கூடாதுன்னு ஒரு அவமானத்தை கொடுத்துட்டு போறான். நமக்கு அனுபவத்தை கொடுத்த இந்த உலகத்துக்கு அவமானத்தை கொடுத்துட்டு போயிடக்கூடாது. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, என்னுடைய ரசிகன் ரசிகனா மட்டும் இல்லாம அவன் வாழ்க்கையில ஜெயிக்கணும், முன்னேறணும். குடும்பத்தை கவனிக்காம என் படத்தை மட்டும் ரசிக்கிற ரசிகன் எனக்கு தேவையில்லை. உங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே குடும்பம்தான் முதல்ல, எல்லாத்துக்கும் மேல. மனைவி கடவுள் தந்த வரம், தாய் கடவுளுக்கு நிகரான வரம், நண்பன் கடவுளுக்கு கூட கிடைக்காத வரம்.
அதை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ஆனால் எனக்கு இது எல்லாத்தையும் விட மேலே இருக்கிறது நீங்கள் தான். இது நான் இன்னைக்கு உங்களெல்லாம் பார்க்க வந்திருக்கேன். உங்க எல்லாரையும் குஷிப்படுத்துறதுக்கு நான் சொல்றதுன்னு கிடையாது, இதுதான் உண்மை. என்னடா ஊருக்கு தான் உபதேசம், உனக்கு இல்லையான்னு கேட்காதீங்க. உங்க எல்லாருக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு முதலாளி இருப்பாங்க இல்லையா? ஆனா எனக்கு காசு கொடுத்து படம் பார்க்குற ஒவ்வொரு ரசிகனும் எனக்கு முதலாளி தான். 100 கோடி இந்தியர்கள்ல யாரோ ஒருத்தனா இருந்துட்டு போயிருக்க வேண்டிய என்ன வெற்றி நாயகர்களில் ஒருவரா என்னை வளர்த்து விட்டு தொடர்ந்து உச்சத்தில் தாங்கி நிற்கும் கோடான கோடி தமிழ் நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான ரசிகர்களுக்கும் பெரியோர்களுக்கும், முக்கியமா இந்த ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ண காவல்துறையினருக்கும் அண்ட் திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்ட ரசிகர் மன்ற மக்கள் இயக்க நிர்வாகிகளுக்கும். ஏன்னா நான் வரும்போது நான் பார்த்தேன், வழி ஃபுல்லாக போஸ்டர்ஸ், பேனர்ஸ், அதை ஒட்டினவங்களிருந்து, அதை சாரம் கட்டினவங்களிருந்து, இந்த ஸ்டேஜ் போட்டவங்களிருந்து, இந்த லைட்டு போட்டவங்களிருந்து ஒவ்வொருத்தருக்கும். ஏன்னா நான் வந்து எல்லாரையும் மீட் பண்ணணுன்ற ஆசையை தான் அவங்க கூப்பிட்டாங்க, நான் வந்துட்டேன். பட் இதுக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குன்றது எனக்கு தெரியும். அவங்க ஒவ்வொருத்தருக்கும் இந்த நேரத்தில் நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமாக இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த என்னுடைய நண்பரும் நடிகரும் சதீஷ், என்னுடைய இன்னொரு நண்பர் ஜெகதீஷ், ரெண்டு பேருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சதீஷ் எங்கே இருந்தாலுமே ரொம்ப கலகலப்பாக இருக்கும், என்னை ரொம்ப கலகலப்பாக வச்சுக்குவார். இந்த கத்தி ஷூட்டிங்கில் ஃபுல்லாகவே நான் வந்து ஒரு எனர்ஜியாக இருந்ததுக்கு ரொம்ப முக்கிய காரணம் வந்து சதீஷ் தான். அண்ட் இன்னொரு முக்கிய ஒரு இது படத்தில் நீங்கள் பார்த்த ரொம்ப முக்கியமான சில டயலாக்ஸ் எல்லாமே அதில் சதீஷோட பங்கு ரொம்பவே இருந்துச்சு. ஸோ அவருக்கும் இந்த படம் வெற்றி அடைந்ததில் என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் மறுபடியும் ஆனந்த் அவர்களுக்கும், ரவிராஜா அவர்களுக்கும், குமார் அவர்களுக்கும், ராஜேந்திரன் அவர்களுக்கும், பிஆர்ஓ செல்வகுமார் அவர்களுக்கும், சிபு அவர்களுக்கும், இந்த ஃபங்க்ஷனை ரொம்ப அழகாக நடத்தி கொடுத்த அனைவருக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், மறுபடியும் என் நெஞ்சில் குடியிருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.